அவர்கள் லண்டன் மாநகரத்திலே புகழ்பெற்ற தன்னுடைய இசை குறிப்புகளை அளித்து இன்றைக்கு தன்னுடைய வாழ்நாள் விருப்பத்தை நிறைவேற்றி தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி இந்திய தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி ஆசிய கண்டத்திற்கே மிகப்பெரிய பெருமையை தேடித்தந்து இன்றைக்கு தமிழகம் தமிழ்நாட்டுக்கு அவர்கள் திரும்பியிருக்கிறார்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய இசைஞானி அவர்களை மிகுந்த மரியாதையோடு வரவேற்பதற்கு பணித்து அவரை வரவேற்பது தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் மிகுந்த பெருமையினை கொள்கிறார்கள் முதலமைச்சர் அவர்கள் இசைஞானி அவர்கள் நலன்மா நகரத்துக்கு செல்லும் முன்பாக அவரை நேரில் சந்தித்து தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார்கள் இன்றைக்கு அரசின் சார்பாக என்னையும் இங்கே அனுப்பி இசைஞானி அவர்களை மிகுந்த பெருமிதத்தோடு வரவேற்க பிடித்திருக்கிறார்கள் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் நான் குறிப்பிட்டதைப் போல மிகப்பெரிய உலக சாதனையை நிகழ்த்தி தாய்மண்ணுக்கு திரும்பி இருக்கக்கூடிய நம் அனைவருடைய பெருமை மிக்க அடையாளம் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாகவும் அரசின் சார்பாகவும் வருக வருக என்று திருகரம் கூப்பி வரவேற்று அரசின் சார்பாக மகிழ்கிறோம் நன்றி ரொம்ப நன்றி நம்ம நாயகன் நாயகனாக மாறி அவர்களுடைய அன்பையும் மதிப்பையும் பெற்ற நமது நமது உடன்பிறப்பு அண்ணன் இளையராஜா அவர்கள் இன்றைக்கு ஒரு நமக்கெல்லாம் ஒரு பிரைட் ஆஃப் இந்தியா இந்தியாவிற்கு தமிழகத்திற்கு நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் சார்பில் இங்கே வருகை தந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்து அண்ணன் அவருடைய புகழ் இன்னும் ஓங்கி உயர வேண்டும் என்று அவரை வாழ்த்தி வணக்கம் எங்களுடைய இசை தெய்வம் இன்றைக்கு உலகளாக அனைத்து மக்களையும் கவர்ந்து ஒரு பெரிய நிகழ்வை ஏற்படுத்தி ஆயிரம் இருக்கிறார் அவரை வரவேற்க அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற நாங்கள் அனைவரும் இந்த ஏர்போர்ட்டில் காத்து கொண்டிருந்து அவரை வரவேற்றோம் எங்களுக்கு இதைவிட இசைக்கலைஞர்களுக்கும் இசை சங்கத்தின் சார்பாகவும் எங்களுடைய டைரக்டரின் சார்பாகவும் இதைவிட பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு எதுவும் இல்லை என்பதை தெரிவித்துக்கொண்டு வாழ்க வாழ்க எங்கள் அண்ணன் இசைநாடு அவர்கள் புகழ் ஓங்குக ஓங்குக என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் வணக்கம் இளையராஜா அவர்கள் இன்றைக்கு இந்திய தோன்றுகிறார் தமிழ் பண்ணி அவருடைய இசை பெருமை இந்திய அளவில் இன்று உலக அளவில் ஒருத்தர் இருக்கு இசைங்கானி அவர்கள் தமிழருக்கு பெருமையாக இருந்து இந்தியாவுக்கு பெருமையாக இருந்து இன்று உலகக்கே பெருமையாக இருக்கிறார் அவருடைய இசையையும் அவரையும் மாற்றி வளர்க்கிறார் இசை அறிஞர் மரியாதைக்குரிய இசை ராஜா அவர்கள் இன்றைக்கு தாயகம் இருக்கிறார்கள் இந்தியாவினுடைய பெருமையாக இது தமிழ்நாட்டின் பெருமை மட்டுமல்ல இந்தியாவினுடைய பெருமை அந்த பெருமையை வரவேற்பதில் விடுதலைச் சிறுத்தைகள் சார்பில் நாங்கள் பெருமை கொள்கின்றோம் இவர் மேலும் மேலும் இந்த இசைத்துறையில் எங்களை எல்லாம் இன்ப இன்பம் கொடுத்து எல்லோருடைய சோகங்களையும் துயரங்களையும் துணைத்துக் கொண்டிருக்கின்ற இசைஞானி பல்லாண்டு வாழ்க வாழ்க என விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நாங்கள் நன்றி அனைவருக்கும் நன்றி மிகவும் நன்றி மிகவும் மகிழ்வான இதயத்தோடு மலர்ந்த முகத்தோடு நீங்கள் என்னை வழி எழுப்பி வைத்ததே இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்த இறைவன் அருள் புரிந்தார் இது வந்து சாதாரண விஷயம் இல்லை நிகழ்ச்சி மியூசிக் எழுதிலாம் எழுதி கொடுத்தா அவங்க வாசிடலாம் ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியா வாச எப்படி இருக்கும் மியூசிக் இப்ப நம்ம எல்லாரும் பேசுற மாதிரி ஒருத்தருக்கு ஒன்னும் புரியாம இருக்கும் இல்லையா அது வந்து அந்த கண்டக்டர் வந்து மிக்கேல் தாம் என்பவர் ஒவ்வொருங்கட்டும் அதை நான் என்ன என்ன எழுதினோ அது அத்தனையும் போன உடனே வந்து அவங்களுடைய கலந்து கொள்ள கொள்ளத்தான் எனக்கு நேரம் இருந்தது அது அது மிகவும் முக்கியமான விஷயம் ஏனென்றால் அது அரங்கேற்றும் பொழுது எந்த விதமான அந்த விதிமுறைகளுக்கு மீறி மீறியோ அல்லது விதிமுறைகளை அதுல இருந்து விதிமுறைகளை மீறினதாக அதனால அதனால் அவர் வந்து பெர்ஃபெக்டாக எண்பது பேரை சேர்ந்து அவர் அப்படி கையை தூக்குனாருன்னா ஒரு கண்டக்டர் வந்து கையை தூக்குனாருன்னா சைலண்டா இருக்கும் சத்தமே கேட்காது அப்ப நமக்கு வயிற்று எல்லாம் கலக்கும் கலக்கி அந்த போட்டு எல்லாருடைய கவனமும் ஒரே ஒரு சுரம் வாசிக்கிறாங்கன்னு சொன்ன எல்லாரும் அந்த ஒரு ஸ்வரத்தை கைய காட்டி இப்படி வாசிக்கும் பொழுது எல்லோருடைய கவனமும் அந்த ஒரு நோட்டில் இருந்து அவர்கள் வாசிக்கும் பொழுது கேட்கிறவர்கள் மூச்சு விட மறந்துவிட்டு என்று பார்த்து கொண்டிருக்கிறார் ஒரு சுரத்துக்கு இந்த ஃபர்ஸ்ட் மூமெண்ட் செகண்ட் மூமெண்ட் தேர்ட் மூமெண்ட் ஃபோர்த் மூமெண்ட் ஒவ்வொரு ஃபுல்லாக வெஸ்டர்ன் மியூசிக்கில் வந்து என்னன்னா ஒரு சிம்பனி வாசித்து நான்கு மூமெண்ட்டும் முடிகிறது வரைக்கும் யாரும் கைதட்ட மாட்டார்கள் கைதட்டக்கூடாது கூடாது அது விதிமுறை ஆனால் நமது ரசிகர்களும் அங்கு வந்திருந்த பொதுமக்களும் அங்கு வந்திருந்த ரசிகர்கள் அனைவரும் ஃபர்ஸ்ட் மூமெண்ட் முடிச்சோடனே கை தட்டுறாங்க கண்டக்டருக்கு கண்டக்டருக்கு அவங்க வாசிக்கிறவங்களுக்கு தான் ஆச்சரியம் எண்பது பேர் வாசிக்கிறாங்க எல்லாருக்கும் ஆச்சரியம் திரும்பி என்ன பாக்குறாங்க கண்டக்டர் என்ன பார்த்து சிரிக்கிறாரு ஆஹ் அப்படி அப்படித்தானே அப்படியே ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் கைத்தட்டி பாராட்டுகளை கொட்டி கொண்டு அவர்களால் தாங்க முடியல அந்த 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 இசையினுடைய அந்த அமைப்பை கேட்டு அவர்களால் தாங்க முடியவில்லை இன்னைக்கு அடிச்சா நாளைக்கு ஆளுவோம் அப்போ ரசிச்சத நம்ம ஆட்கள் அப்பவே வெளிப்படுத்துறாங்க ரசிப்பதை அவர்கள் அந்த நேரத்தில் அவர்களுடைய மகிழ்ச்சியை எப்படி தெரிவிப்பது கரகோஷம் கொண்டுதான் தெரிவிக்க முடியும் கரகோஷம் கொண்டு அது மாதிரி இது எல்லா இசை வல்லுநர்களாலும் பாரப்பட்ட பாராட்டப்பட்ட ஒரு சிம்பனி அது உங்கள் வாழ்த்துகள் நீங்கள் வந்து வந்து வாழ்த்து மனமார வாழ்த்து என்னை அழைப்பீர்கள் அல்லவா அந்த மகிழ்ச்சி இந்த தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய நிகழ்ச்சியாக இது மாற்றம் எடுத்திருக்கிறது இறைவனுடைய அருளால் முதல்வர் வந்து அரசு மரியாதையோடு என்னை வரவேற்றது எனக்கு மிகவும் நெஞ்சத்தை நிகழ வைக்கிறது முதல்வர் அரசு மரியாதையோடு வரவேற்றதைப் போலவே தமிழக மக்கள் அனைவரும் என்னை வாழ்த்திக் கொண்டிருப்பது வரவேற்பது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது இந்த இசை நிகழ்ச்சியை இந்த இசையை நீங்கள் டவுன்லோடு செய்து கேட்கக்கூடாது டவுன்லோடுன்னு சொல்றப்ப மட்டமா நினைக்காதீங்க என்னன்னா இதை நேரடியாக கேட்கணும் என்னுடைய மக்களை நான் வந்து நேரடியா இசைத்து வந்து அந்த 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 அனுபவத்தை அது வேற நீங்க அங்க உட்கார்ந்து அந்த சைலண்டா அந்த எண்பது வாத்திய கருவிகளும் அப்படியே கேட்கும் எண்பது வாத்திய கருவிகள் மற்ற ஒலிப்பதிவுகளில் கேட்குமா கேட்காது நான் எவ்வளவோ பாடல்களை ரெக்கார்ட் செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட ஒரு விட விடமாட்டேன் போட்டு மேடையிலையும் பக்கத்திலேயும் உட்காந்து கொண்டு தவறு செய்கிறார்களா என்பதை கவனித்துக் கொண்டிருந்தேன் இரண்டாவது பகுதியிலே நமது பாடல்களை என்னுடைய பாடல்களையே அவர்களை வாசிக்க வைத்து நம் நம்முடைய சினிமா பாடல்களையே வாசிக்க வைத்து நானும் ஒரு பாடலை அங்கே அவர்களோடு பாடினேன் அதுவும் மிகவும் கஷ்டமான காரியம் ஏனால் ஏனென்றால் அவர்களோடு பாடி எனக்கு பழக்கம் இல்லை தினமும் அவர்களோடு பாடுகிறேன் என்னுடைய பாடலை என்னுடைய தியேட்டரில் எங்களுடைய விதிமுறைப்படி நாங்கள் ரெக்கார்டு செய்து கொண்டு வருவது தான் வழக்கம் ஆனால் அவர்களோடு பாடி அந்த பாட பாடலுக்கு மக்கள் கைத்தட்டி நல்ல மிகவும் வர நல்ல வரவேற்பு கொடுத்தார்கள் சிம்பனி இசை இந்த சிம்பனி இசை பதிமூணு தேசங்களில் நடக்கவிருப்பதற்கு நாட்கள் பொறுத்தாக்கிவிட்டது பதிமூணு தேசங்களில் அக்டோபர் ஆறு வந்து துபாயில் இருக்கு செப்டம்பர் சிக்ஸ்த்து வந்து பாரிஸில் இருக்கு அப்புறம் ஜெர்மன் ஹாம்பர்க் இப்படி எல்லா கண்ட்ரிகளுக்கும் வந்து இந்த இசை சிம்பனி இசை என்பது போகிறது தமிழர்கள் இல்லாத ஏரியாவுக்கும் அங்கே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவதற்கு இதை இந்த ஸ்பான்சர்ஸை வந்து புக் பண்ணிட்டாங்க இப்பயே டேட்டெல்லாம் கொடுத்துட்டாங்க கையில் போட்டுட்டாங்க இப்போ நம்ம நாட்டில் நம்ம மக்களை கேட்க வைக்க வேண்டாமா நம்ம மக்கள் கேட்கணுமா வேண்டாம் கேட்கணும் எல்லாம் கேட்கறது வரைக்கும் அமைதியாக இருக்கணும் அந்த அந்த மூமெண்ட் வந்து நீங்கள் அங்கே அந்த ஸ்பாட்ல இருந்து அந்த அவங்க கையை காட்டுறதும் அந்த அமைதியோடு இருந்து நீங்கள் ரசிக்கிறது தான் இசை உலகத்தில் இசை பாரம்பரியத்தில் மிகவும் உச்சகட்டமான விஷயம் அதனால் என்னுடைய மக்களை என்னுடைய மன்னன் பிறந்த இந்த மக்களை என்னை வர என் மீது அன்பும் அவ்வளவு அனுபவிச்சிருக்காங்க வச்சுருக்காங்க தெய்வமாக கொண்டாடுறவங்க இருக்காங்க கடவுளான இசை கடவுளுங்கிறான் எப்படி இருந்தாலும் நான் சாதாரண மனிதனை போலதான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன் என்னை பற்றி எனக்கு ஒரு எண்ணமும் கிடையாது என்னை இசை தெய்வம் என்று கடவுள் என்று சொல்லும் பொழுது எனக்கு என்ன எண்ணம் தோன்றும் என்றால் இளையராஜாவுக்கு அளவுக்கு கடவுளை கீழே இறக்கிட்டீங்களாப்பா அப்படின்னு தான் தோணும் அதனால் நீங்கள் உங்கள் மறந்த முகம் என்னை வரவேற்பது மிகவும் நன்றி மிகவும் நன்றி மிகவும் நன்றி இந்த இசை உலகம் எங்கும் கொண்டு செல்லப்படும் இதோட நிக்க போறதில்ல இது ஆரம்பம் இது ஆரம்பம் எண்பத்தி ரெண்டு வயசாச்சு இனிமேல் என்ன பண்ண போறாருன்னு நினைக்காதீங்க நீங்க நினைக்கிற அளவுக்குள்ள நான் இல்லை எந்த விஷயத்திலும் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நான் இல்லை அந்த அளவிலே நான் இல்லை பண்ணிப்புறத்திலிருந்து பெறப்படும் பொழுது வெறும் காலோடு நான் நடந்தேன் என்னுடைய காலில் தான் நடந்து நான் வந்து இந்த இடத்தில் என்னுடைய காலில் தான் வெறும் காலில் தான் நிற்கிறேன் என்பதை இளைஞர்கள் உணர வேண்டும் அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் வைத்துக் கொண்டு அவரவர்கள் துறையில் அவரவர்கள் துறையில் அவரவர்கள் மென்மேலும் வந்து நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அறிவுரை நன்றி வணக்கம்